Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். யார் செத்தா எனக்கு என்ன, அதனால அவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தா எனக்கு என்ன, எனக்கு எந்த கவலையும் கிடையாது, ஒரு சதவீதம் கூட எனக்கு குற்ற உணர்வு என்பது இருக்காது அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் இன்றைக்கு நிரூபிச்சிருக்கிறார். ஆமாங்க, தன்னால நாற்பத்தோரு உயிர்கள் பறி போனது அப்படின்ற குற்ற உணர்வே இல்லாம இவர் பொதுக்குழுல நடத்திய காட்சிகள் எனக்கு பகீர்னு இருந்துச்சு. ரொம்ப குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, கரூர்ல இறந்து போன மக்களுக்காக இரங்கல் தீர்மானம் அப்படின்னு சொல்லி முதல் தீர்மானத்தை இவர் தாக்கல் பண்ணார் தெரியுமா? அந்த தீர்மானத்தின் மூலமாக இவர் அந்த பாதிக்கப்பட்ட மக்களையும் அந்த பாதிக்கப்பட்ட இழப்புகளை இழந்து இன்னைக்கு தவிர்த்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களையும் அசிங்கப்படுத்தி இருக்கிறாரு. அப்படி அந்த தீர்மானத்துல என்ன இருந்துச்சு? அது மட்டுமல்ல, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை உச்சநீதிமன்றம் நறுக் நறுக் கொட்டியது அப்படின்னு சொல்லி இவர் வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். உண்மையிலே நீதிபதி விஜயை தான் நறுக்கு நறுக்குன்னு கொட்டினாங்க. ஒரு நீதிபதி அல்ல, ரெண்டு நீதிபதிகள் அவரை கொட்டியிருக்கிறாங்க. எதற்காக விஜயை கொட்டினாங்க? பாஜகவை போலவே எனக்கும் ரெட்ட நாக்கு தான் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் பண்ண விஷயங்களை எல்லாம் ஆதாரத்தோடு இந்த வீடியோவில் நம்ம பட்டியல் போட்டு பேச போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விரிவாக பேசுவதற்கு முன்னாடி ஒரு வீடியோ காட்டுறேன் பாருங்க.
உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்டியதை.
என்னங்க இது, வாயை அப்படி பொத்துறாரு, நறுக்கு நறுக்குன்னு கொட்டியது அப்படின்றாரு. எப்படி இவரால் அப்படி நக்கலா பேச முடியுது? தன்னால நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்களே, அதுல பத்து குழந்தைகளா இருக்கிறாங்களே, அவங்கள பரிதவிச்சு அந்த குடும்பம் இன்ன வரைக்கும் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்களே, நாம அவங்களுக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திட்டோமே அப்படின்ற குற்ற உணர்வு ஒரு சதவீதம் கூட இல்லாம எப்படி இவரால் நக்கலா பேச முடியுதுங்க? யாரால அப்படி நக்கலா பேச முடியும்? யாராலையும் முடியாது. ஆனா விஜயால முடியுது பாருங்க. இதுதான் விஜயோட உண்மையான கேரக்டர். இவருக்கு குற்ற உணர்வு என்பது ஒரு சதவீதம் கூட கிடையாது. ஒரு மனசாட்சி மனிதாபிமானம் என்பதே கிடையாது என்பதற்கு இன்னும் என்னால நிறைய ஆதாரங்களை கொடுக்க முடியும். அதுக்கு இவர் நடத்திய அந்த பொதுக்குழுவே சாட்சியாக இருக்கு. அந்த பொதுக்குழுல இவர் என்ன தெரியுமா பண்ணாரு? தாவேக்காவுடைய பொதுக்குழு மேடையில விஜய் கட்டி அணைப்பது யார் தெரியுமா? கரூர்ல விஜயை பார்ப்பதற்காக அவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் வருது. அவங்களுக்கு எந்த ஒரு வசதியுமே ஏற்பாடு பண்ணாம, அவங்களுக்கு குடிக்க தண்ணீர் கொடுக்கல, உணவு கொடுக்கல, கழிப்பறை வசதி செஞ்சு கொடுக்கல, வழிகாட்டுதல் கூட கொடுக்கல. விஜய் வந்து லேட்டா தாங்க தூங்கி எந்திரிச்சிருக்கிறாரு. நாமக்கலுக்கே அவர் வந்து வர வேண்டிய நேரத்துக்கு வரல. அதனால எப்படி லேட் ஆயிரும், அவங்க அவங்க போய் சாப்பிட்டு விட்டு வந்துருங்க, இல்ல போயிட்டு தாமதமாக ஒரு ஆறு மணிக்கு மேல வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட சொல்லாத கரூர் மேற்கு மாவட்ட செயலாளரான மதியழகனை பொதுக்குழு மேடைக்கே ஏத்தி அவர் கட்டி அணைக்கிறாரு. யார் இந்த மதியழகன்? கரூர் போட்ட எஃப்ஐஆர் இந்த சம்பவத்திற்கு மிக முக்கியமான காரணமே இவர்தான் அப்படின்னு சொல்லி ஏ ஒன் ஆக குற்றவாளியாக இருக்கக்கூடிய இந்த மதியழகனை விஜய் அவர்கள் கட்டி அணைக்கிறாரு மேடையில. என்ன மெசேஜ் சொல்ல வர்றீங்க நீங்க? இப்படி இறந்து போனதற்கு மெயின் காரணமாக காவல்துறையால குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை கட்டி அணைப்பதன் மூலம் நாங்க இப்படிதான் பண்ணுவோம், இது போன்று பண்ணா நான் மேடைக்கு ஏத்தி பாராட்டுவேன், கட்டி அணைப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு முன் உதாரணத்தை இவர் ஏற்படுத்த நினைக்கிறாரா? உங்க தொண்டர்களை கடைசி வரைக்கும் நீங்க சரியான பாதையில வழிநடத்தவே மாட்டீங்களா? இதை கூட மன்னிச்சு விட்டுறலாங்க. இதை விட ஒரு கொடுமை என்ன தெரியுமா? காட்டுறேன் பாருங்க.
ஒவ்வொரு மாவட்டத்திலும் தமிழக அரசியல் வரலாறு இதுவரை காணாத இந்திய அரசியல் அரங்கத்தில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு மக்கள் அளித்த வரவேற்பு இருந்தது. இது ஆள்வோருக்கும் அதிகார வெறி கொண்டவர்களுக்கும் எரிச்சலூட்டியது. நாமக்கல் மக்கள் சந்திப்பை முடித்து கரூரில் நடைபெற்ற நம் வெற்றி தலைவரின் மக்கள் சந்திப்பில் திட்டமிட்டு கற்பனைக்கும் எட்டாத வகையில் பாதுகாப்பு குறைபாடு மற்றும் இன்ன பிற செயற்கையான குளறுபடிகள் ஏற்படுத்தப்பட்டனவோ என்று எண்ணத்தக்க வகையில் அசம்பாவிதம் நிகழ்ந்தது. அதில் நம் குடும்ப உறவுகளான நாற்பத்தி ஓர் உயிர்கள் பலியாயினர்.
எவ்வளவு பெரிய ஒரு கொடூரம் பாருங்களேன். கரூர் சம்பவத்துல ஏ ஒன் குற்றவாளியா இருக்கக்கூடிய இந்த மதியழகனை வச்சு கரூர் மக்களுக்கு இரங்கல் தீர்மானத்தை வாசிக்க விடுறாரு இந்த விஜய். அதுவும் தீர்மானத்தை உருப்படியா இருக்கா? அந்த தீர்மானத்துல இவங்க என்ன சொல்றாங்க? அதாவது கூட்டம் கூடியது ஆளுங்கட்சிக்கு எரிச்சலை ஏற்படுத்துச்சான். கரூர் கூட்டத்துல திட்டமிட்டு கற்பனைக்கு எட்டாத வகையில் பாதுகாப்பு குறைபாடு, இன்ன பிற செயற்கையான குறைபாடு ஏற்பட்டனவோ என்று எண்ணத்தக்க வகையில் அசம்பாவிதம் நடந்தது. அதுல செத்து போன நாற்பத்தோரு பேருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி யாரால அந்த சம்பவம் நடந்ததோ, யார் ஏ ஒன்னோ அவரை வச்சு ஒரு தீர்மானத்தை வாசிக்க விடுறாரு இந்த விஜய். அதுவும் பாருங்களேன், ஒரு தீர்மானம்னா எப்படி ஷார்ப்பா இருக்கணும். இப்படி நடந்தது, இதுதான் நடந்தது, நான் குற்றம் சாட்டுகிறேன், இப்படி இருக்கணும் இல்லைங்க. ஆனா எண்ணத்தக்க வகையிலோ இப்படி நடந்திருக்குமோ, என்ன சொல்ல வர்றீங்க விஜய்? இந்த சம்பவத்திற்கு காரணமே ஆளுங்கட்சி தான் சொல்ல வர்றீங்களா? அதையே நீங்க கோர்ட்ல போய் சொல்லவே இல்லை. கோர்ட்ல உங்களுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் போய் என்னங்க தாக்கல் பண்ணார் முன்ஜாமீன் மனுவுல? இது சதி அல்ல, இது விபத்து, விபத்தெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாக்கி பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய என் மீது நீங்க எப்படி வழக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி வாதம் வச்சாரா இல்லையா? அதை விட கொடுமை என்ன தெரியுமா? இன்னைக்கு இந்த மதியழகன் இன்னைக்கு வந்துட்டு கட்டி அணைக்கிறாருல ஏ ஒன் குற்றவாளியை, அதே ஏ ஒன் குற்றவாளியை வச்சு ஒரு அறிக்கையை வாசிக்க விடுறாருல, இரங்கல் தீர்மானத்தை போட விடுறாருல, இதே மதியழகனை புஸ்ஸி ஆனந்த் என்னங்க சொன்னாரு? நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் மதியழகன் தான், மதியழகன் மேலதான் முழு தப்பு இருக்கு, ஏன் மேல எதுக்கு தப்பு சொல்றீங்க, என்னை விட்டுருங்க, அதான் மதியழகனை ஏற்கனவே கைது பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி தன்னுடைய முன்ஜாமீன் மனுவில் இந்த கட்சி விஜய் கட்சியுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் வாதம் வச்சாரா இல்லையா? நாங்க என்ன மறந்துட்டோமா? அதுக்குள்ள எப்படி உங்களால இப்படி ரெட்ட நிலைப்பாடை உடன் எடுக்க முடியுது? அப்போ இது மூலமா என்ன தெரிஞ்சுக்கிற முடியுது? மக்கள் மன்றத்துல ஒரு மாதிரியாகவும் கோர்ட்டுக்கு போனா ஒரு மாதிரியாகவும் இவர் செயல்படுறாரு. இதற்கு இன்னொரு உதாரணம் நான் சொல்லவா? இவர் நடத்தினாரே மாமல்லபுரத்துல அந்த மக்கள் அனைவரையுமே அழைத்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி ரூம் போட்டு இவர் தனி அறையில இருந்துட்டு ஒவ்வொருத்தரையும் வந்துட்டு ஆறுதல் கூறினாரே, சாரி ஆறுதல் பெறுவதற்காக வர வச்சாரு. அதை வச்சு நான் கேள்வி கேட்கிறேன், நீங்க இப்ப என்ன சொல்றீங்க? உங்களுடைய தீர்மானம், முதல் தீர்மானம் கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் வாசித்த தீர்மானம் ஆளுங்கட்சிக்கு எரிச்சலை ஏற்படுத்துச்சு, செயற்கையான பல சம்பவங்கள் நடந்திருப்பதாக சந்தேகம் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அப்புறம் எதற்காக பல லட்சங்களை செலவு பண்ணி அவ்வளவு தூரத்துக்கு ரூமை போட்டு எல்லோர் காலையும் நீங்க போய் விழுந்தீங்க? முதல்ல காலில் விழுக வேண்டிய அவசியம் எங்க வந்துச்சு? ஒரு மன்னிப்பு கேட்டாவே போதும். அது நீங்க வீடியோ வாயில கூட கேட்கலாம், அல்லது கரூர் மக்களை போய் சந்திச்சு அவங்கள்ட்ட கூட மன்னிப்பு கேட்டிருக்கலாம். இந்த மாதிரி என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் வந்த இந்த மீட்டிங்ல இப்படி நடந்து போச்சு, இதற்கு வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இனிமே இது மாதிரி நடக்காத மாதிரி நாங்க பாத்துக்கிறோம், இப்படி சொல்லியிருந்தாவே போதும் இல்லைங்க. நீங்க மாமல்லபுரத்துக்கு கூட்டிட்டு வந்து தனி ரூம்ல சந்திச்ச போது இதையே சொல்லியிருக்கலாமே. காலில் விழ வேண்டிய தேவையே இல்லையே, அப்ப ஏன் காலில் விழுந்தீங்க? அப்ப காலில் விழுவதின் மூலமாக சிபிஐ விசாரணையின் போது தன்னை எதிர்த்து அவங்க யாரும் பேசிடக்கூடாது, தன்னால் தான் இந்த கூட்டம் இப்படி நடந்தது, தன்னால் தான் இந்த சம்பவத்துல உயிர்கள் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லி தனக்கு எதிராக வாக்குமூலத்தை யாரும் கொடுத்து விடக்கூடாது என்பதற்காக தான் காலில் விழுந்தீங்களா? அப்போ பாதிக்கப்பட்ட மக்களை கூப்பிட்டு காலில் விழுவாரு, மன்னிப்பு கேட்கிறாரு, அங்கே என்னாலதான் தப்புன்னு ஒத்துக்கிறாரு. ஆனா பொது வெளியில வரும்போது கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் விட்டு என்ன சொல்றாரு? ஆளுங்கட்சி மீது தப்பு இருக்குன்னு. நீங்க தான் தப்பே பண்ணலையே பாஸ், ஆளுங்கட்சி தானே தப்பு பண்ணிருக்கிறாங்க, எதற்காக போய் காலில் விழுந்தீங்க? எதற்காக தனி அறையில போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறீங்க? தேவையே இல்லையே. அப்போ தனி அறையில் ஒரு நிலைப்பாடு, வெளியே பொதுமக்கள்கிட்ட ஒரு நிலைப்பாடு. எப்படி பாருங்க, கோர்ட்லயும் ஒரு நிலைப்பாடு மாறுது, இங்கேயும் நிலைப்பாடு மாறுது. அப்ப பாஜகவோட ரெட்டை நாக்கு இவருக்கு இருக்கா? இதுல மைக்க பிடிச்சு இவர் என்ன தெரியுமா சொல்றாரு? முதலமைச்சரை திட்டுறாரு. சட்டமன்றத்துல முதலமைச்சர் வன்மத்தை கொட்டிட்டாரு, உச்ச நீதிமன்றமே அவர் தலையில கொட்டு வச்சிருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி இவர் பேச ஆரம்பிச்சாருங்க. முதல்ல முதலமைச்சர் சட்டமன்றத்துல இவரை பத்தி அவராவா பேசினாரு. விஜய் என்ற வார்த்தையை கூட, தவெக என்ற வார்த்தையை கூட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதுவரைக்கும் பயன்படுத்தினது கூட கிடையாது. உங்களை அந்த ரேஞ்சில தான் அவர் வச்சிருக்கிறாரு. அவர் போய் உங்களை வன்மத்தை கொட்டுவாரா? இந்த பேச்சே எப்படி வந்துச்சு சட்டமன்றத்துல? உங்களுக்கு ஆதரவாக நீங்க கூட்டணிக்கு வருவீங்க வருவீங்கன்னு சொல்லி காத்திருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் கரூர் சம்பந்தமாக பேச வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வராரு. அப்போ தீர்மானத்தை கொண்டு வரும்போது அந்த தீர்மானத்திற்கு பதில் கொடுக்க வேண்டிய பொறுப்பு முதலமைச்சருக்கு இருக்கா இல்லையா? அப்படிதானாங்க முதலமைச்சர் உங்களை பற்றி பேசினாரு. சரி, முதலமைச்சர் வன்மத்தை கொட்டுறாருன்னீங்களே, அவர் வைத்த முதல் குற்றச்சாட்டு என்ன?
கரூருக்கு இரவு ஏழு மணிக்கு வந்துள்ளார். அதாவது அறிவிக்கப்பட்ட பன்னிரண்டு மணி கடந்து ஏழு மணி நேரம் கழித்துதான் வந்தார். இந்த காலதாமதம் கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணமாக அமைந்தது.
பன்னெண்டு மணிக்கு வர வேண்டிய அந்த கட்சியுடைய தலைவர் இரவு ஏழு மணிக்கு தான் வந்தாரு, ஏழு மணி நேரம் தாமதமாக வந்ததுக்கு தான் அது காரணம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் முதல் குற்றச்சாட்டை அப்படிதானங்க அதை வச்சிருந்தாரு சட்டமன்றத்துல. அதுக்கு நீங்க பதில் கொடுத்தீங்களா? உங்களுடைய பொதுக்குழுல நான் ஏன் நாமக்கலுக்கு எட்டே முக்காக்கு வர்றேன்னு சொல்லிட்டு வீட்லயே எட்டே முக்காக்கு தான் எந்திரிச்சேன், நான் ஏன் பன்னெண்டு மணிக்கு கரூர்கிட்ட வர்றேன்னு சொல்லி சோசியல் மீடியாலாம் பரப்பி புஸ்ஸி ஆனந்த பிரஸ் மீட்லாம் பரப்பி, ஆனா மூணு மணிக்கு வருவதாக தான் லெட்டர் பேர்ல கொடுத்தேன், சரி அந்த மூணு மணிக்கு வராம ஏழு மணிக்கு தான் நான் வந்தேன் அப்படின்ற ஏதாவது ஒரு காரணத்தை விளக்குனீங்களா? நீங்க முதலமைச்சர் வைத்த குற்றச்சாட்டை அம்பலப்படுத்தணும்னா நீங்க முதல்ல விளக்கம் கொடுத்துருக்கணும். ஆனா எந்த ஒரு குற்றச்சாட்டுக்கும் பதில் சொல்லவே இல்லை. ஆனா இவர் என்ன சொல்றாரு, உச்ச நீதிமன்றம் முதலமைச்சர் ஸ்டாலின்ல நறுக்கு நறுக்குன்னு கொட்டுச்சான். எங்க கொட்டுச்சு? இவரே சொல்றாருங்க, அந்த வீடியோ காட்டுறேன் பாருங்க.
அந்த உத்தரவை குறித்து சொல்லும்போது எந்த ஆவணத்தின் அடிப்படையில் அந்த உத்தரவு அமைக்கப்பட்டது? நான் கேட்கல, உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் திமுக அரசுக்காக வாதாடிய அறிவார்ந்த மூத்த வழக்கறிஞர்கள் பதில் சொல்ல இயலாமல் வாய் மூடி மௌனம் காத்ததை நாடே.
எப்படி ஒரு பைத்தியக்காரத்தனமான பேச்சு பாருங்க. இந்த கேள்வி யாரை நோக்கி உச்சநீதிமன்றம் கேட்டுச்சு? இந்த எஸ்ஐடி அமைச்சது யாரு? முதலமைச்சர் ஸ்டாலினா? முதலமைச்சர் ஸ்டாலின் அமைத்தது தனிநபர் ஆணையம் மட்டும்தான். அந்த தனிநபர் ஆணையத்தை தாண்டி எஸ்ஐடியை கூடுதலாக அமைத்தது சென்னை உயர்நீதிமன்றம். அப்ப எந்த ஆவணத்தின் அடிப்படையில் எஸ்ஐடி அமைச்சீங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டது யாரு? சென்னை உயர்நீதிமன்றத்தை தானே. அப்போ இந்த உயர்நீதிமன்றத்தை நோக்கி ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி கேள்வி கேட்கும் போது குறுக்க நான் வர்ற மாதிரி யாராவது பதில் கொடுக்க முடியுமா? முடியாது. ஏன்னா நீதிமன்றத்தின் பிரதிநிதியாக யாருமே இல்லை. அப்போ இதற்கு திமுக வக்கீல்கள் வழக்கறிஞர்கள் யாருமே பதில் சொல்லவே தேவையில்லைங்க. அதனாலதான் பதில் சொல்லல. ஆனா இவர் என்ன சொல்றாரு, எஸ்ஐடி ஏன் அவசர அவசரமாக அமைக்கப்பட்டது என்று கேட்டவுடன் திமுக வழக்கறிஞர்கள் வாய்பொத்தி இருந்தாங்களாம். எவ்வளவு முட்டாள்தனமான வார்த்தை பாருங்க. ஒரு அறிவும் இல்லை, சட்ட அறிவும் இல்லை. சரி, எழுதி கொடுக்குறவனாவது ஒழுங்கா எழுதி கொடுக்குறவனா ஒரு வக்கீலை பார்த்து எழுதி கொடுக்குற மாதிரி வச்சா கூட ஏதோ தப்பும் தவறெல்லாம் பேசலாம், அதுவும் இல்லை பாருங்க. இதுல நறுக்கு நறுக்குன்னு கொட்டுச்சான். சரி, உங்க பாணிக்கே வருவோமே. முதலமைச்சர் அவர்களையும் தமிழ்நாடு அரசையும் திமுகவையும் உச்சநீதிமன்றம் நறுக்கு நறுக்குன்னு கொட்டுச்சுன்னே வச்சுக்கிறோமே. அப்போ இது நறுக்கு நறுக்குன்னு கொட்டுச்சு அப்படின்னா எனக்கு சில கேள்விகள் உங்ககிட்ட இருக்கு. அதாவது நீங்க வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்த காருக்கு ஒழுங்காக வரி கட்டல, ரீல்ல மட்டும் ஹீரோவா இருக்காங்க, ரியல்லி ஹீரோவா இருங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி அவர்கள் உங்களை கண்டிச்சாரே. அந்த கண்டனத்திற்கு எதிராக நீதிபதி என்னைய பார்த்து எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஓடுனீங்களே, அப்போ நீதிபதி சொன்ன அந்த வார்த்தை உங்களை நறுக்கு நறுக்குன்னு கொட்டுனார் அப்படின்னு சொல்லி நான் எடுத்துக்கிறவா? அது மட்டுமா, நம்ம கரூர் வழக்கை எடுத்துக்கிறோமே. இந்த கரூர் வழக்கை விசாரித்த சென்னை உயர் நீதிமன்றம் இவருக்கு தலைமை பண்பே இல்லைங்க, இப்படி சம்பவம் நடக்குது தெரிச்சு ஓடுறாரு, இதெல்லாம் ஒரு கட்சியா அப்படின்னு சொல்லி நீதிபதி கேட்டாரு. அத நீதிபதி உங்க தலையில நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கொட்டுனாருன்னு நான் எடுத்துக்கிறவா? என்ன விஜய் ஓகேவா? இவர் சொல்றாரு, தமிழ்நாடு அரசின் மீது நம்பிக்கை இல்லாத காரணத்துலதான் தனிநபர் ஆணையத்தின் மீது தலையில கொட்டினாங்க அப்படின்னு சொல்லி. தனிநபர் ஆணையத்தின் மீது எந்த ஒரு தலையிலும் கொட்டவே இல்லைங்க. தனிநபர் ஆணையம் கலைக்கப்பட்டதற்கு மெயினான காரணம் என்ன? சிபிஐ என்ற இன்னொரு அமைப்பு வந்து விசாரிக்க போகுது அப்படின்றப்போ இந்த தனிநபர் ஆணையம் தேவையில்லை என்ற அடிப்படையில் தான் அது கலைக்கப்பட்டுச்சு. தீர்ப்புல அந்த வரி அப்படியே இருக்கு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, ஏதோ தனிநபர் ஆணையம் முறையற்று விசாரிக்கிறது அப்படின்றக்காக தனிநபர் ஆணையத்தை உச்சநீதிமன்றம் கலைச்சதா சொல்றாரு. முதல்ல தனிநபர் ஆணையம் இந்த கரூர் வழக்கு விசாரிக்கவே இல்லை. அவங்க இனிமே இது போன்று நடக்காம இருக்க என்னென்னலாம் செய்யணும், என்னென்ன வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுக்கணும், கிரவுண்ட்ல அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு தெரிஞ்சு கொள்வதற்காக தான் அந்த ஆணையம் அமைக்கப்பட்டுச்சு. அந்த ஆணையம் கொடுக்கக்கூடிய ரிசல்ட்டின் அடிப்படையில, ரிப்போர்ட்டின் அடிப்படையில இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய விதமாக பல்வேறு வழிமுறைகளை நெறிமுறைகளை நாங்க வகுக்க போறோம்னு சொல்லி முதலமைச்சர் சொன்னாரா இல்லையா? அப்ப தனிநபர் ஆணையம் அமைக்கப்பட்டதே வேற ஒரு விஷயத்திற்கு, உச்சநீதிமன்றம் அதை கலக்கிறேன்னு சொன்னதே சிபிஐ மாற்றியதற்கு தான். ஆனா விஜய் என்ன சொல்றாரு, தனிநபர் ஆணையத்தின் தலையில் கொட்டியதான். பொய், வாயை திறந்தாவே பொய். தனி அறையில போனா காலில் விழுகிறது, மன்னிப்பு கேட்கறது, பிச்சைக்கார மாதிரி வேஷம் போடுறது, வெளியே வந்துட்டா டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து மேக்கப் அவுட் போட்டுக்கிட்டு பாஜக போல ரெட்டை நாக்கு அப்படி பேசுறது. இந்த பொதுக்குழுல விஜய் பேசும்போது என்னங்க சொன்னாரு, தமிழ்நாட்டு அரசின் மீதோ தமிழ்நாடு காவல்துறையின் விசாரணையின் மீதோ நம்பிக்கை இல்லைன்னு தானங்க சொன்னாரு. கோர்ட்லேயே அந்த வாதத்தை தானே வச்சாங்க. அவரால் தானே ரெண்டு வட இந்திய அதிகாரிகள் இன்னைக்கு ஜஸ்டிஸ் ரஸ்தோகி தலைமையில வந்துட்டு குழு அமைச்சிருக்கிறாங்க உச்சநீதிமன்றம். ஆனா இங்க தமிழ்நாடு அரசின் மீது நம்பிக்கை இல்லை, காவல்துறையின் மீது நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு காவல்துறையில் பணியாற்றிய அந்த I G level officer, D S P level ஆபீசர்லாம் வச்சுட்டு இவர் இவருடைய ரசிகர்களுக்கு பயிற்சி என்பது கொடுத்திருக்கிறாரு. மக்கள் பாதுகாப்பு படையாம் அது பேரு. அப்படி ஒரு படையை உருவாக்கி அந்த படைக்கு தமிழ்நாட்டு காவல்துறை அதிகாரிகளாக இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற ஐஜி ரவிக்குமார் தலைமையில பதினஞ்சு டிஎஸ்பிகள் கொண்ட குழு அமைச்சு பயிற்சி என்பது கொடுத்திருக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு தான் தமிழ்நாடு அரசு மீதோ தமிழ்நாடு காவல்துறை மீதோ நம்பிக்கை இல்லையே, அப்புறம் ஏன் தமிழ்நாடு காவல்துறையை போய் மறுபடியும் அதுல பணியாற்றிய ஒருத்தவரை போய் கூப்பிட்டு எங்களுக்கு பயிற்சி கொடுங்கன்னு ஏன் கேட்குறீங்க? உங்க ஜீட்டை அமித்ஷா ஜீட்டை ஃபோன் பண்ணா வட இந்திய அதிகாரி ஒருத்தர் கொடுப்பாரு, அவரை வச்சு மக்கள் பாதுகாப்பு படையை உருவாக்க வேண்டியதானே? எதற்காக தமிழ்நாடு அதிகாரியை அப்போ உருவாக்குறீங்க?
அதுவும் கூட பாருங்களேன், கூட்டத்தை வந்து வரைமுறைப்படுத்துவது நெறிமுறைப்படுத்துவதற்கு இப்படியான படை அமைக்கவே தேவையில்ல. தொண்டர்களை அரசியல் மயப்படுத்தினாவே எந்த படையும் யார் அமைக்க தேவையில்லை, எந்த கட்சியிலும் இப்படி ஒரு படை இருந்ததில்லை. அப்ப இவர் எதற்காக இந்த படையை உருவாக்குறாரு? இவருக்கு தனியார் பவுன்சரை வச்சா காசு செலவாகுது, அதுவே கட்சிக்காரனை வச்சா காசு செலவு இல்லை அப்படின்னு சொல்லி தனியார் பவுன்சருக்காக தான் இந்த படையவே இவர் உருவாக்குறாருங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ஆண்கள் தேர்வாயிட்டாங்க, பெண்களுக்கு ஆயிரத்தி இரநூறு பேரை தேர்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களாம் தமிழ்நாடு முழுவதும். இது ஏங்க பவுன்சர் சொல்றீங்க? கட்சிக்காரவங்க கட்சிக்காக ஒரு கட்டுப்பாடு வைக்கிறாங்கன்னா இந்த வகையிலாவது விஜயை பாராட்டலாமே நீங்க கேட்கலாம். ஏன் பவுன்சர் சொல்றேன்னா, இவங்க பயிற்சி கொடுப்பதே பாருங்களேன், காவல்துறை ஹைட்டு வெயிட்டு, அவங்களுக்கு காவல்துறையில் என்னென்ன பயிற்சி கொடுக்குமோ அந்த பயிற்சியெல்லாம் இவர்களுக்கு கொடுத்து அதில் தான் தேர்வானா மட்டும்தான் இவர்கள் அந்த மக்கள் பாதுகாப்பு படைக்கு வர முடியும். நான் என்ன கேட்குறேன், கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு எதற்கு காவல்துறை பயிற்சி? எப்பா நீ வந்து மரத்துல ஏறாத கீழே இறங்குன்னு சொல்றது, அல்லது ஒரு கயிறை பிடிச்சுக்கிட்டு இந்த கயிறுக்கு தாண்டி வரக்கூடாதுன்னு சொல்றது, அல்லது பேரிகேட்டை போட்டு அந்த பேரிகேட்டுக்கு வெளியே யாரும் வராம பாத்துக்கிறது, இப்படி சொல்வது ஒரு பயிற்சின்னு சொல்லலாம். இதற்கு வந்துட்டு அந்த கட்சியினர் வந்து பயிற்சி கூட கொடுக்கலாம், தப்பே இல்லைங்க. காவல்துறையில என்ன பயிற்சி கொடுப்பாங்க? ரவுடிகளை எப்படி ஒடுக்குவது, ஒரு கூட்டத்துல வந்து தற்குறித்தனம் பண்ணா எப்படி லத்தி சார்ஜ் பண்ணுவது, எப்படி அடிச்சு ஒடுக்கி உட்கார ஒரு இடத்துல உட்கார வைக்கிறது, இப்படி தானங்க பயிற்சி கொடுப்பாங்க. எதற்காக அந்த பயிற்சி கொடுக்குறீங்க? அப்போ உங்களை யாரும் நெருங்கி விடக்கூடாது, இந்த தொண்டர்களை கட்டுப்படுத்தி வைக்கணும். மரத்துல ஏறலானா அவனை அடிக்க, கூட்டத்தை தாண்டி புஷ் பண்ணிட்டு வெளியே வரானா அவன் மீது லத்தி சார்ஜ் பண்ணுங்க. இது போன்ற பயிற்சியை தான் இவர் இவருடைய தொண்டர்களை சில பேரை தேர்ந்தெடுத்து கொடுக்குறாரு. அப்ப இதை தனியார் பவுன்சர் சொல்லாம எப்படி சொல்றது? அப்ப இவரை பாதுகாப்பதற்கு, செலவை குறைப்பதற்கு, இவருடைய சொந்த கட்சியினரே தாக்குவதற்கு பவுன்சர் பயிற்சியை வந்து கொடுக்குறாரு அப்படின்னா என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. இதுக்கு பயிற்சியே தேவையில்லை. தொண்டர்களை அரசியல் மயப்படுத்தி, எப்பா இந்த மாதிரி வந்துட்டு பிரச்சனை பண்ணாதீங்க, ஒரு கூட்டத்துக்கு ஒழுங்கா வர்றீங்களா கட்டுக்கோப்பா இருங்க, நீங்க வந்துட்டு அலமோதாதீங்க, பெண்கள்கிட்ட தப்பா நடந்துக்கிறாதீங்க, மரியாதையா நடந்துக்கங்க. மாவட்ட செயலரை கூப்பிட்டேப்பா கூட்டம் வந்துச்சுன்னா கரெக்டான டைமிங் சொல்லுங்க. நான் சோம்பேறி, எந்திரிச்சு வர்றதுக்கு லேட் ஆகும், அப்ப நான் வர்ற லேட்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நீங்க கூட்டத்தோட ஏற்பாடு பண்ணுங்க. மக்கள் ஆர்வத்துல பார்க்க வர்றாங்களா, சாப்பாடு ரெடி பண்ணுங்க, தண்ணி கொடுங்க, கழிவறை கூட தேவையில்லை, அவங்கவுங்க எங்கிட்ட போய் பார்த்துக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப தண்ணி கூட கொடுக்க மாட்டீங்க, அது தண்ணியாவது ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லி மாவட்ட செயலருக்கு ஒரு அறிவுரை கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். கட்சி கொஞ்சம் கொஞ்சமா கட்டுக்காப்பு வந்துடும், ஒரே நாள்ல மாறாது. கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் நடத்த நடத்த அந்த பயிற்சி என்பது மாவட்ட செயலர்ல இருந்து ஒன்றிய செயலர் இருந்து கிளை செயலாளர் வரைக்கும் எல்லாருக்குமே பயிற்சி வரும். பார்க்கக்கூடிய தொண்டர்களுக்கும் நாகரிகமா மாறிடுவாங்க. ஏன்னா விஜய் வந்து ஒரு அரிய பொருள் இல்லை, ஒரு தடவை பார்த்தா அரிய பொருள், பத்து தடவை இருபது தடவை அவரே வெளியே வந்துட்டார் அப்படின்னா விஜய் டிவியில பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி வீட்டுல உட்காந்துக்குருவாங்க. உங்களுடைய தொண்டர்களும் ரசிகர்கள் மட்டும்தான் அங்க வருவாங்க. அப்ப கட்டுக்கோப்பு என்பது தன்னால வரும்ல. அதை செய்யாம எந்த தமிழ்நாடு காவல்துறை மீது நம்பிக்கை இல்லையோ அந்த தமிழ்நாடு காவல்துறையை வச்சு காவல்துறையுடைய பயிற்சியை கொடுக்க வச்சு பவுன்சர்களாக்கக்கூடிய கொடுமை விஜயால மட்டும்தாங்க முடியும். அப்புறம் அந்த வீடியோல பட்டியல் போட்டேன்ல, இதை பார்க்கும்போது பாஜகவை போலவே விஜய்க்கு இரட்டை நாக்கு இருக்கிறது தெரியுதா? விஜய்க்கு ஒரு சதவீதம் கூட குற்ற உணர்வு இல்லைன்னு தெரியுதா? அப்படி குற்ற உணர்வு இருந்தா கரூர் மாவட்ட செயலர் அவர் கட்டி அணைச்சிருப்பாரா? அங்கீகாரம் கொடுத்திருப்பாரா? அவரை இரங்கல் தீர்மானத்தை வாசிக்க வச்சிருப்பாரா? அப்ப இவருடைய செயல்பாடுகளும் நோக்கங்களும் எவ்வளவு மோசமா இருக்குன்றதுக்கு இதுவே சாட்சியா இருக்கா இல்லையா? இவரை போன்ற நபர்களை எல்லாம் சமூகத்துல மனிதனாகவே அங்கீகரிக்க கூடாது அப்படின்றதான் என்னுடைய தனிப்பட்ட பார்வையா இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.